ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோதந்தி பிரசோதயாது. ஆன்மீக ஜோதிட அன்பர்களுக்கு வணக்கம் கூறும் உங்கள் அன்பன் அஸ்ட்ரோ சிவகுமார். விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி திங்கட்கிழமை, ஆங்கிலம் ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம். இன்றைய திதி துவிதை திதி மதியம் ஒரு மணி இருபத்தி நாலு நிமிடங்கள் வரை உள்ளது. இன்றைய நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம் மாலை ஐந்து மணி இரண்டு நிமிடங்கள் வரை உள்ளது. இன்று சித்தயோகம். நல்ல நேரம் காலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஐந்தரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பதரை மணி முதல் பத்தரை மணி வரை, இரவு ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை. ராகு காலம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகை மதியம் ஒன்னரை மணி முதல் மூணு மணி வரை. யமகண்டம் காலை பத்தரை மணி முதல் பனிரெண்டு மணி வரை. சூலம் கிழக்கு திசை. பரிகாரம் தயிர். சுப ஓரைகள் சந்திர ஓரை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. சுக்கிர ஓரை காலை பதினோரு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை. புதன் ஓரை மதியம் பனிரெண்டு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை. குரு ஓரை காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்று சந்திராஷ்டமம் பெறும் நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம் ஆகும். இன்றைய ராசி பொது பலன்களை இப்பொழுது காணலாம். மேஷ ராசி. சுறுசுறுப்பு மிக்கவர்கள் நீங்கள். அமைதியும் தைரியமும் கலந்து இருக்கும் நாளாக இந்நாள் அமையும். சிந்தித்து பேசுங்கள், எல்லா வகையிலும் வெற்றி காணலாம். புதிய பொறுப்புகள் சிலருக்கு கிடைக்கும். மேல் அதிகாரிகளுடன் பேசும்போது கவனம் தேவை. செய்தொழிலில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். நிலையான தனவரவு உண்டு. எதிர்பார்த்த இடத்திலிருந்து பண வரவு சற்று தாமதம் ஆகும். குடும்பத்தாரோடு பேசும்போது சற்று கவனத்துடன் பேச வேண்டும். சிலருக்கு தலைவலி, இரத்த அழுத்தம் வரலாம். கவனத்துடன் செயல்படவும். நட்சத்திர பலன். அஸ்வனி. எதையும் யோசித்து செயல்படுத்துவதில் வல்லவர்கள் நீங்கள். செய்தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டு. சிலருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சுமாரான தனவரவு இன்று உண்டு. பரணி. சுறுசுறுப்பாக இயங்குவீர்கள். பணியில் உள்ளோர் சிலருக்கு பொறுப்புகள் அதிகம் வர இருக்கிறது. அவற்றை செவ்வன செய்து முடிப்பீர்கள். பணவரவு சுமாராக இருக்கும். கார்த்திகை.
சட்டென்று கோபப்படுவீர்கள், அவற்றை விடுங்கள். எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். செய்தொழிலில் நல்ல லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. சமுதாயத்தில் உங்களுடைய மதிப்பு உயரும் நாள் இது. செவ்வாய் அன்று முருக வழிபாடும் அனுமன் வழிபாடும் சிறப்பாக இருக்கும். ரிஷபராசி. குடும்ப பாசம் மிக்கவர்கள் நீங்கள். நிதானமாக செயல்படுவீர்கள். இருந்தாலும் மிக அதிக நிதானம் ஆகாது. சில விஷயங்களில் பொறுமை இழந்து காணப்படுவீர்கள். யோசித்து முடிவெடுங்கள், நிச்சயம் வெற்றி பெறலாம். பழைய முயற்சிக்கு இன்று நல்ல பலன் கிடைக்கும். வியாபாரத்தில் கூடுதலான தனவரவு கிடைக்கும். வருமானம் வரக்கூடிய நாள் இது. சேமிப்பில் மிகுந்த கவனத்தை செலுத்துங்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். பெண்களால் உங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டு. கழுத்து மற்றும் தோள்பட்டி வலி சிலருக்கு வந்து போகும். நட்சத்திர பலன். கார்த்திகை. எதையும் யோசித்து பேச வேண்டும். குடும்ப நலனில் கவனம் செலுத்தவும். செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. ரோகிணி. மிகவும் இனிமையானவர்கள் நீங்கள். அவ்வப்போது உங்கள் உடல் நலனை பார்த்து கொள்ளவும். செய்தொழிலில் நல்ல தனவரவு உண்டு. உத்தியோகத்தில் உள்ளோருக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும். மிருகசீரிடம். இன்று நீங்கள் எல்லா வகையிலும் சுறுசுறுப்பாக இயங்குவீர்கள். அவ்வப்போது உடல் சோர்வு ஏற்படும். செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று சுமாரான தனவரவு உண்டு. வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் மகாலட்சுமிக்கு நெய் தீபம் ஏற்றி வணங்கினால் சகல சௌபாகியங்களும் அடையலாம். மிதுன ராசி. புத்திசாலித்தனம் பளிச்சிடும். இன்று புத்துணர்ச்சி தரும் நாளாக அமையும். கணக்கு மற்றும் ஆடிட்டர் தொழில் புரிவோர் ஏற்றம் காண்பர். விற்பனை பிரதிநிதிகள் நல்ல லாபத்தை ஈட்டுவர். எழுத்து துறையில் உள்ளோர் எல்லா வகையிலும் ஏற்றத்தை அடைவர். புதிய தொடர்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலம் உங்களுக்கு வருமானம் உயரும். தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். பிறருக்காக செலவு செய்வதை தவிர்க்கவும். நண்பர்கள் மூலம் உங்களுக்கு இன்று நல்ல செய்தி வர இருக்கிறது. நரம்பு சம்பந்தமான சோர்வு வந்து நீங்கும். சிலர் தூக்கம் இன்மையால் அவதியுற நேரிடலாம்.
நட்சத்திர பலன். மிருகசீரிடம். எல்லா வகையிலும் ஏற்றம் தரும் நாளாக அமையும். தொழில் நிமித்தமாக சிலர் பயணம் மேற்கொள்வர், சிலர் அலுவல் நிமித்தமாக பயணம் மேற்கொள்வர். அதனால் ஆதாயம் கூடும். திருவாதிரை. பிறரை பற்றி பேசாமல் இருப்பது நலம் பயக்கும். உங்களுக்கு நல்ல தகவல் ஒன்று இன்று வர இருக்கிறது. இன்று நல்ல தனவரவு தரும் நாளாக அமையும். புனர்பூசம். மகான்கள் வழிபாடு ஏற்றத்தை தரும். மனம் அமைதி அடையும். எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டாகும். செய்தொழிலில் லாபம் உண்டு. புதன்கிழமையில் புதன் ஓரையில் முக்கிய முடிவுகளை எடுத்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். கடகராசி. அவ்வப்போது உங்களுடைய மனநிலைமை மாறுதல் உண்டாகும். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தவும். எதிலும் நிதானம் தேவை. வாய் வார்த்தையில் மிகுந்த கவனம் தேவை. வேலை பளு சிலருக்கு அதிகரிக்கும். மேலாதிகாரி ஆதரவு நிச்சயம் கிடைக்கும். வீடு சம்பந்தமான செலவினங்கள் கூடுதல் ஆகும். கவனம் தேவை. தாய் மற்றும் வயதில் மூத்தவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போகும். சிலருக்கு மார்பில் சளி கட்ட நேரிடலாம். கவனம் தேவை. நட்சத்திர பலன். புனர்பூசம். மகான்கள் வழிபாடு ஏற்றத்தை தரும். செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று நல்ல முன்னேற்றம் ஏற்படும் நாளாக அமையும். பூசம். எல்லா வகையிலும் ஏற்றம் தரும் நாளாக அமையும். இன்று தூரத்து நல்ல செய்தி வரும் நாளாகவும் அமையும். பணத்தட்டுப்பாடு சிலருக்கு வந்து போகும். இருந்தாலும் அவற்றை நீங்கள் சமாளிப்பீர்கள். இன்று சுமாரான தனவரவு உண்டு. ஆயில்யம். எதையும் யோசித்து செயல்படுத்த வேண்டும். உங்களை யாராவது காயப்படுத்தினால் பொறுமையாக அவ்விடத்தை விட்டு அகன்று விடவும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணவரவு வர சற்று தாமதம் ஆகும். எதையும் திட்டமிட்டு செயல்படுத்துவது அவசியம் தேவை. திங்கட்கிழமையில் சிவாலயம் சென்று சிவனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். சிம்மராசி. அஞ்சா நெஞ்சம் படைத்தவர்கள் நீங்கள். எத்தகைய சவால்களையும் எதிர்கொள்வீர்கள். தன்னம்பிக்கைக்கு பேர் போனவர்கள் நீங்கள். தலைமை தாங்கும் பண்பு மிக்கவர்கள் நீங்கள்.
உங்களுடைய கருத்துக்கு சொல்லுக்கு நிச்சயம் மதிப்பு கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிட்டும். வருமானம் தாராளமாக வரும். ஆடம்பர செலவு செய்யாமல் இருப்பது அவசியம். உங்களுக்கு எல்லா வகையிலும் மரியாதை கிட்டும், புகழ் அதிகரிக்கும். முதுகு மற்றும் இதயம் சம்பந்தமான சில பிரச்சனைகள் சிலருக்கு வந்து போகும், கவனம் தேவை. நட்சத்திர பலன். மகம். மகத்தில் பிறந்தோர் நிச்சயம் மேன்மை உருவர். அதிகார சிலருக்கு தேடி வரும். எல்லா வகையிலும் ஏற்றத்தை காண்பர். மனதை குழப்பிக்கொள்ள வேண்டாம். இன்று சுமாரான தனவரவு உண்டு. பூரம். எதையும் சிந்தித்து செயல்படுத்துவதில் வல்லவர்கள் நீங்கள். செய்தொழிலில் லாபம் உண்டு, உத்தியோகத்தில் மேன்மை உண்டு, சமுதாயத்தில் புகழ் உண்டாகும் நாளாக அமையும். உத்தரம். சூரிய ஆதிக்கம் மிக்கவர்கள் நீங்கள். கடுமையான உழைப்பினால் சிலருக்கு உடல் சோர்வு ஏற்படலாம். சற்று கவனம் தேவை. நிறைய நீர் அருந்த வேண்டும். இன்று சுமாரான தனவரவு உண்டு. சூரிய நமஸ்காரம் தினமும் செய்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். கன்னிராசி. இனிமையாக பேசக்கூடியவர்கள் நீங்கள், இனிமையாக பழகுபவர்கள் நீங்கள். அவ்வப்போது ஆழ்ந்த சிந்தனை வயப்படுவீர்கள். இருந்தாலும் தெளிவான முடிவினை எடுப்பீர்கள். கணக்கு துறையில் பணியாற்றுபவர்கள் நிச்சயம் வெற்றியை காண்பீர்கள். எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உள்ளோருக்கு மேன்மை உண்டாகும். சேமிப்பு அதிகரிக்கும். பேசும்போது சற்று நிதானம் தேவை. யாரையும் நீங்கள் கிண்டல் பண்ணாமல் இருந்தால் நலம் பயக்கும். வயிறு சம்பந்தமான பிரச்சனை சிலருக்கு வந்து நீங்கும். நட்சத்திர பலன். உத்தரம். சூரிய ஆதிக்கம் மிக்கவர்கள் நீங்கள். அவ்வப்போது கோபம் வரும், அவற்றை கட்டுப்படுத்தவும். நிதி ஆதாரம் பெருகும். செய்தொழிலில் லாபம் உண்டு. இன்று சுமாரான தனவரவு உண்டு. அஸ்தம். சந்திர ஆதிக்கம் மிக்கவர்கள் நீங்கள். வேலையில் இருப்பவர்களுக்கு வேலை பளு அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. அவற்றை செவ்வன செய்து முடிப்பீர்கள். அவ்வப்போது ஓய்வு எடுத்தல் அவசியம் தேவை. சித்திரை. சட்டென்று பேசக்கூடியவர்கள் நீங்கள். உங்கள் எதிரில் யார் இருந்தாலும் அவர்களை புரிந்து கொள்வீர்கள். செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு.
பச்சை வண்ண பொருட்களை நீங்கள் தானம் செய்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். முக்கியமாக பச்சை பயிரை தானம் செய்யவும். துலாம் ராசி. எதையும் சீர்தூக்கி பார்ப்பதில் வல்லவர்கள் நீங்கள். நியாயத்தை பற்றி அடிக்கடி பேசுவீர்கள். மற்றவர்கள் உங்களை குறை கூறினால் நீங்கள் தாங்கிக் கொள்ள மாட்டீர்கள். சமநிலையுடன் நிதானத்துடன் இருந்தால் எல்லாவற்றையும் கடந்து போகலாம். செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் நிச்சயம் மேன்மை உண்டு. கூட்டு தொழில் புரிபவர்கள் சற்று விட்டு கொடுத்து போனால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். புதிய ஒப்பந்தங்கள் சிலருக்கு கிடைக்கும். வரவும் செலவும் சரி சமமாக இருக்கும். கணவன் மனைவி இடையே பாசம் அதிகரிக்கும். அவரவர்கள் சாப்பிடும் ஆகாரத்தில் சர்க்கரையை சற்று கவனிக்கவும். நட்சத்திர பலன். சித்திரை. கோபம் உண்டாகும். இருந்தாலும் நியாயம் இருக்கும். செய்தொழிலில் லாபம் உண்டு. ஒப்பந்ததாரர்கள் நிச்சயம் மேன்மை உறுவர். உத்தியோகத்தில் உள்ளோருக்கும் மேன்மை உண்டு. சுவாதி. சட்டென்று பேசிவிடுவீர்கள். இருந்தாலும் மற்றவர்களுக்கு உதவும் ஆற்றல் மிக்கவர்கள். நண்பர்கள் உதவி புரிவர். எல்லா வகையிலும் ஏற்றம் தரும் நாளாக அமையும். விசாகம். மகான்கள் வழிபாடு ஏற்றத்தை தரும். எல்லா வகையிலும் இன்று அதிர்ஷ்டம் நிறைந்த நாளாக அமையும். சுப செலவுகள் வரக்கூடிய காலம் இது. தனவரவு உண்டு. வெள்ளை நிற மொச்சையை தானம் செய்வது உங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றத்தை தரும். விருச்சிக ராசி. சட்டென்று பேசிவிடுவீர்கள். மற்றவர்கள் ஏதாவது உங்களை பற்றி குறை கூறினால் மனதில் தங்க வைத்துக் கொள்வீர்கள். அவ்வாறு இல்லாமல் இருந்தீர்களானால் உங்களுடைய தூக்கம் பாதிக்கப்படாமல் இருக்கும். ஆழ்ந்த சிந்தனை வயப்பட்டு இருப்பீர்கள். செய்தொழிலில் மேன்மை உண்டாகும் நாள் இது. திட்டங்கள் தீட்டி வெற்றி பெறுவீர்கள். எதை எடுத்தாலும் ஆராய்ச்சி செய்யும் மனப்பான்மை உங்களிடம் இருக்கும்.
உத்தியோகத்தில் உள்ளோருக்கு படிப்படியான முன்னேற்றம் கிடைக்கும். இன்று எதிர்பாராத பணவரவு சிலருக்கு அமையும். உறவுகளுடன் பேசும்பொழுது மிகுந்த கவனத்துடன் பேச வேண்டும். மற்றவர்கள் ஏதாவது கூறினால் அவற்றை நீங்கள் மனதில் தங்க வைத்துக் கொள்ள வேண்டாம். மூட்டு நரம்பு சம்பந்தமான வலிகள் வந்து நீங்கும். நட்சத்திர பலன். விசாகம். மகான்கள் வழிபாடு ஏற்றத்தை தரும். செய்தொழிலில் நல்ல லாபம் உண்டாகும். உத்தியோகத்தில் உள்ளோர் சிலருக்கு உயர் பதவி கிடைக்க வாய்ப்பு உள்ளது. இன்று தனவரவு தரும் நாளாக அமையும். அனுஷம். காஞ்சி பெரியவரை வணங்கினால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். மனம் உற்சாகத்தில் திளைக்கும். செய்தொழிலில் லாபம் உண்டு. எதிர்பார்த்த இடத்திலிருந்து இன்று பணவரவு உண்டு. கேட்டை. கேட்டையில் பிறந்தவர் கோட்டை கட்டி வாழ்வர் என்பது முதுமொழி. அவ்வப்போது சிறு சிறு சலனங்கள் உங்கள் மனதில் தோன்றி மறையும். அவற்றை விட்டு விடுங்கள். இறை நம்பிக்கையுடன் செயல்பட்டால் அனைத்திலும் வெற்றி பெறலாம். செய்தொழிலில் லாபம் உண்டு. இன்று சுமாரான தனவரவு உண்டு. தினமும் அனுமான் வழிபாடு செய்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். தனுசு ராசி. மற்றவர்கள் ஏதாவது கூறினால் அதை பற்றி யோசித்துக் கொண்டே இருப்பீர்கள். அவ்வாறு யோசிக்காமல் இருந்தால் நீங்கள் நிச்சயம் வாழ்க்கையில் முன்னேறலாம். செய்தொழிலில் ஏற்றம் உண்டு. நேர்மறை சிந்தனைகள் உங்களுடைய வாழ்வினை உயர்த்தும். ஆன்மீகம் சார்ந்த துறையில் முன்னேற்றம் அடைவீர். கல்வி மற்றும் தொழிற்பயிற்சி நிலையங்களில் உத்தியோகம் செய்வோர் நல்ல முன்னேற்றத்தை காண்பர். வருமானம் நிச்சயம் உயரும். மூத்தவர்களுடைய ஆசீர்வாதம் என்றும் உங்களுக்கு உண்டு. தொடை மற்றும் இடுப்பு சம்பந்தமான வலிகள் உபாதைகள் வந்து போகும். நட்சத்திர பலன். மூலம். இன்று எதிலும் கவனம் தேவை. வாய் வார்த்தையில் நிதானம் தேவை. பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது சால சிறந்தது.
பூராடம். தொழில் நிமித்தமாக சிலரும் அலுவல் நிமித்தமாக சிலரும் பயணம் மேற்கொள்ள நேரிடும். அதனால் ஆதாயம் நிச்சயம் கிட்டும். இன்று சுமாரான தனவரவு உண்டு. உத்திராடம். செய்தொழிலில் நல்ல லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உள்ளோர் சிலருக்கு ப்ரொமோஷன் வரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். இன்று நல்ல தனவரவு தரும் நாளாக அமையும். குரு காயத்ரியை ஜெபித்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். மகர ராசி. கடுமையான உழைப்பிற்கு பெயர் போனவர்கள் நீங்கள். பொறுப்புணர்ச்சி மிக்கவர்கள் நீங்கள். அதே சமயம் சிற்சில சமயங்களில் சோம்பல் உங்களை வந்து தழுவும். அவற்றை விட்டு விடுங்கள். தேனியை போல் சுறுசுறுப்பாக இருந்தால் எல்லா காரியத்தையும் நீங்கள் செய்து முடிக்கலாம். செய்தொழிலில் நல்ல லாபம் உண்டு. வேலையில் இருப்போர் சிலர் தனக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா அல்லது இதே வேலையை தொடர்ந்து பணிபுரிவோமா என்ற சிந்தனைகள் இருக்கும். அவற்றை விடுங்கள். நிச்சயம் வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நிலையான தனவரவு நிச்சயம் உண்டு. குடும்பத்தில் ஒற்றுமை மிகும் நாளாக அமையும். சிலருக்கு எலும்பு சம்பந்தமான உபாதைகள், முழங்கால் சம்பந்தமான உபாதைகள் வந்து போகும். நட்சத்திர பலன். உத்திராடம். செய்தொழிலில் நல்ல லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று நல்ல தனவரவு உண்டு. திருவோணம். சந்திர ஆதிக்கம் மிக்கவர்கள் நீங்கள். தாயினுடைய ஆதரவு என்றும் உங்களுக்கு கிட்டும். பெண்களால் சிலருக்கு லாபம் கிட்டும். செய்தொழிலில் லாபம் உண்டு. இன்று நல்ல தனவரவு உண்டு. அவிட்டம். தொட்ட காரியம் தொடங்கும். எல்லா வகையிலும் ஏற்றம் தரும். அதே சமயத்தில் உங்களுக்கு சிறு தடைகள் வந்து நீங்கும். சலனப்பட வேண்டாம். இன்று சுமாரான தனவரவு உண்டு. பிரதி சனிக்கிழமை அன்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அனுமானை வழிபட்டால் எல்லா இன்னல்களும் நீங்கும்.
கும்பராசி. மனதில் உள்ளவற்றை யாரிடமும் பகிர வேண்டாம். நிதானம் தேவை. எதையும் புதுமையாக செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உடையவர்கள் நீங்கள். சுய சிந்தனை செய்து அக்காரியத்தை முடிப்பீர்கள். புதிய யோசனைகள் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி தரும். செய்தொழிலில் லாபம் உண்டு. தொழில்நுட்ப துறையுள் உள்ளோர் நிச்சயம் முன்னேற்றம் காண்பர். சிலர் புதிதாக தொழில் தொடங்கி லாபம் ஈட்டுவர். ஷேர் மார்க்கெட்டில் சிறு முதலீடு செய்தால் நல்ல பலன் கிட்டும். நண்பர்கள் ஆதரவு கிடைக்கும். சிலருக்கு இரத்த அழுத்தம் எனக்கூடிய பிபியை சற்று கவனம் செலுத்த வேண்டும். நட்சத்திர பலன். அவிட்டம். தொட்டது துலங்கும். எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டு. கோபத்தை விட்டு விடுங்கள். செய்தொழிலில் நல்ல லாபம் உண்டு. வளர்ச்சியை நிச்சயம் அடைவீர்கள். சதயம். எல்லா வகையிலும் ஏற்றம் தரும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உள்ளோருக்கு ப்ரொமோஷன் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. தனவரவு இன்று உண்டு. பூரட்டாதி. மகான்கள் வழிபாடு ஏற்றத்தை தரும். குழம்பிய உள்ளங்கள் நிச்சயம் தெளிவு பெறும். இன்று நல்ல தனவரவு கிடைக்கும். நீங்கள் மகான்களுக்கு அல்லது வயதில் மூத்தவர்களுக்கு இயலாதவர்களுக்கு பொருள் தானம் அன்னதானம் செய்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். மீனராசி. பிறருக்கு உதவும் நெஞ்சம் படைத்தவர்கள் நீங்கள். அதே சமயம் கடந்த காலத்தை பற்றி எண்ணிக்கொண்டிருப்பீர்கள். பழைய நினைவுகள் உங்களை வந்து வாட்டும். அவற்றை விடுங்கள். நிச்சயம் உங்களுக்கு நல்ல எதிர்காலம் காத்திருக்கின்றது. ஆன்மீக சிந்தனை மிகுதி ஆகும். உங்கள் உள்ளத்தில் என்றும் கருணை உண்டு. கலை மற்றும் மருத்துவம் சேவை துறையில் உள்ளோர் படிப்படியாக முன்னேற்றத்தை காண்பர். செய்தொழிலில் லாபம் உண்டு. பணவரவு மெதுவாக அதே சமயம் நிலையான வளர்ச்சியை கிட்டும். குடும்பத்தில் உள்ளோர் உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவர்.
கால் பாதம் ஆகியவற்றில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். நட்சத்திர பலன். பூரட்டாதி. குரு வழிபாடு சிறப்பாக அமையும். இன்று செய்தொழிலில் நல்ல லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. அவ்வப்போது சோர்வு ஏற்படும். ஓய்வு அவசியம் தேவை. உத்தரட்டாதி. வாய் வார்த்தையில் நிதானம் தேவை. குடும்பத்தில் அந்யோன்யம் கூடும். செய்தொழிலில் லாபம் உண்டு. ரேவதி. எதையும் யோசித்து செயல்படுத்துவீர்கள். செய்தொழிலில் நல்ல லாபம் உண்டு. பணம் கொடுக்கல் வாங்கலில் நிதானம் தேவை. புதிய வாய்ப்புகள் சிலருக்கு கிட்டும். பெருமாள் வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தை தரும். அவ்வப்போது தியானத்தில் மனதை செலுத்துங்கள். பனிரெண்டு ராசி அன்பர்களும் இன்று திங்கட்கிழமை அவரவர் ஊரில் உள்ள சிவாலயத்திற்கு சென்று சிவபெருமானுக்கு வில்வம் சாற்றி நெய் தீபம் ஏற்றி, அம்பாளுக்கு மல்லிகை புஷ்பம் சாற்றி நெய் தீபம் ஏற்றி வணங்கினால் எல்லா வளமும் கிட்டும் என்பது திண்ணம். நன்றி, வணக்கம்.